அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசி அப்படின்னா அவங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஒரு மரியாதையும் இருக்கும். ஏன்னா உண்மையை பேசக்கூடியவங்க. அதனால் இவங்களுடைய பேச்சுக்கு தனி ஒரு மரியாதை எல்லா இடத்துலையுமே இருக்கும். இவங்களுடைய ராசி அதிபதியை பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் என்பதனால நீதி நெறி தவறாமல் நட நடக்கக்கூடியவங்க. அதனால் எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். இந்த கும்ப ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். கும்பராசிக்காரங்க குடத்தில் இட்ட விளக்கு போல் ரொம்ப பிரகாசமாக சொல்லி ஜொலிக்கக்கூடியவங்க. சரியாக இவங்களுக்கு ஒரு தூண்டுகோல் மட்டும் அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் உச்சக்கட்ட லெவல், அதாவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையோ அல்லது நல்ல ஒரு நண்பர்களோ இவங்களுக்கு அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. எதிர்பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பல ரகசியங்களை மனதில் வைத்திருக்கக்கூடியவங்களும் இந்த கும்பராசி அன்பர்கள் தான். எதையுமே வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப பொறுமையாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இவங்களுடைய ஆழ் மனதில் வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எந்த விஷயத்தையும் அதிகம் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. எனக்குள்ளே இந்த திறமை இருக்குது அப்படிங்கிறத வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். கடினமாக முடியாது அப்படின்னு யாருமே இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச ஒரு வேலையை கூட இந்த கும்பராசி அன்பர்கிட்ட கொடுத்தோம்னா அந்த வேலையை ரொம்ப எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இருக்கும் இடத்துலையே ஒரு நிலையான தொழிலை அமைத்துக்கணும் அப்படின்னு ஒரு நினைக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். வெளியில் போய் வேலை செஞ்சு வருமானம் ஈட்டுறத விட இருக்கிற இடத்துல ஒரு வேலையை செஞ்சிட்டோம்னா அந்த இடத்துல இருந்தே நம்ம திறமையாக முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க ரொம்பவும் தைரியசாலிங்க, பெரிய புத்திசாலிகளும் கூட. இவங்க ரொம்ப அன்பாக சாந்தமான தோற்றம் கொண்டவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. பிடித்தவங்க அப்படின்னு இவங்களுக்கு யாராவது தோணிடுச்சு அப்படின்னா அவங்கள தலையில் தூக்கிட்டு வைத்து கொண்டாடக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை ஒருத்தரை பிடிக்கலை அப்படின்னா அவங்கள தூக்கி குப்பையில் போடவும் தயங்க மாட்டாங்க, அவங்கள மதிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் பேச்சுக்கு எந்த இடத்துலையுமே தனி ஒரு மதிப்பு இருக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கடினமான உழைப்பை போடுவாங்க. அது நல்ல ஒரு வெற்றியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்திலையும் இவங்க வருவாங்க. உடன் பழகுபவர்கள் மனதை அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு காரியத்தில் இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா அதை எப்படியாவது செய்து முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதை கண்ணும் கருத்துமாக ரா பகலாக கஷ்டப்பட்டு அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவங்க.
அதே மாதிரி யாருடைய பிரச்சனைகளையுமே அதிகம் தலையிடாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். யாருடைய குடும்ப வாழ்க்கையிலையுமே அதிகம் தலையிட மாட்டாங்க. தான் உண்டு, தன்னுடைய குடும்பம் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தின் மீது அதிக பாசமும் பற்றும் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, மனைவிகள் மீது, பிள்ளைங்கள் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க. ஆடம்பரமாக செலவு செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. எந்த சுகத்தையுமே சோகத்தையுமே சமமாக பாவிக்கக்கூடியவங்க. ரொம்ப வந்து ஆடம்பரமாக நிறைய பணம் இருக்குது அப்படின்னு ஆடவும் மாட்டாங்க, இல்லை அப்படின்னு சோர்ந்து போகவும் மாட்டாங்க. எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். முன்கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். அதனால தான் ஒரு சில இடத்துல இவங்க பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலே இருக்கிற வீடியோ கிளிப்பானது ஒரு சிவபெருமான் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட, அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு, நீண்ட நாட்களாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டி இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம், கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சூரியன் பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தவரையில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தந்தையார் மூலிமா ஏதாவது ஒரு உதவி, பண தேவை, இதை ஏதாவது ஒன்று நடைபெறும். ஏன்னா அவர் மூலிமா ஏதாவது ஒரு நன்மையோ அல்லது உதவியோ கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏன்னா இந்த டைமும் உங்களுடைய வாத திறமை சிறப்பாக இருக்குது. அதனால் உங்களுக்குன்னு நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமையும். மருத்துவ ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கொஞ்சம் துணிச்சலாகவே செயல்படுவீங்க. அதனால் இந்த டைமு ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். பங்கு சந்தையிலலாம் முதலீடு செய்துங்க அப்படின்னா இந்த டைமு தடையில்லாமல் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்ளும்போது ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் அடிபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழிலை ரொம்ப புத்திசாலித்தனமாக இந்த டைம் நடத்துவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய வசீகரமான பேச்சு இந்த டைமு சிறப்பாக இருக்குது. பேசிய பல வாடிக்கையாளர்களை இந்த டைமு கவர்ந்து இழுப்பீங்க. அதன் மூலிமா நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். வீடு கட்டுவதெல்லாம் இந்த டைம் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா மனை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடி இருந்திருப்பீங்க. இந்த டைமு முயற்சி பண்ணிங்கன்னா வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அரசாங்க ஊழியராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைமு நல்ல ஒரு பதவி உயர்வோ அல்லது நல்ல ஒரு பாராட்டோ கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சுக்கிரன் ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே இந்த டைமு மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஏன்னா கடந்த வாரத்தெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் மூலிமா ஏதாவது மனதுக்கு இனிமையான ஒரு செய்தி இந்த டைமு தேடி வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. சனி பகவான் ராசியில் இருக்கிறார். ஏன்னா புதிய நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த டைமு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். மனைவியோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. காரமான உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பல வெற்றிகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல நன்மைகள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, பல மாற்றங்கள் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.